போய் அப்படி ஒரு கப்பலில் ஏறிட்டாங்க இவரை பார்த்த உடனே யூனிசலை இஸ்லாமை பார்த்த உடனே அந்த கப்பலில் ஏற்றிக்கவும் செஞ்சாங்க ஒரு குறிப்பிட்ட தூரம் கப்பல் போனது நடுக்கடலிலே கப்பல் அப்போ அங்கிட்டு மிங்கிட்டு மாடுகிறது தள்ளாடுகிறது அந்த மாலுமிகள் நினைத்தார்கள் இது நாள் வரை இந்த மாதிரியான பயணத்தில் இப்படி ஒரு நெருக்கடியை சந்தித்ததே கிடையாது என்ன செய்கிறது எப்படி இதை வந்து நம்ம வந்து வெளிவரதுன்னு விழுபிது இங்கே நிற்கும் நேரத்தில் ஒரு அசரீ சப்தம் கேட்டது உங்கள் கப்பலில் இருக்கக்கூடிய ஒருவர் கீழே இறங்கினால்தான் மற்ற பயணிகள் எல்லோரும் நீங்கள் என்ன செய்ய முடியும் சேஃபாக அந்த பயணத்தை தொடர முடியும் அப்படின்னு சொல்லி யார் யார் தான் இறங்குவா நீங்கள் இறங்குங்களா நான் இறங்குவேனா முடியாது அப்படி இறக்கி இறக்கி விட சொன்னால் நான் எப்படி இறங்குவேன் நீ இறங்கு என்று சொல்லுவோம் இல்லையா அதற்கடுத்து யூனுஸ் அலை இஸ்லாம் அந்த கப்பலில் இருக்காங்க வழி இல்லை சீட்டு எழுதி குலுக்கி போட்டார்கள் சீட்டிலே கடைசியிலே பேர் வந்தது யூனுஸ் பின் மத்தா என்று பேர் வந்தது உடனே யூனிசு அலைஸ்லாம் ஏற்றுக்கிட்டாங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அல்லா ஏதோ ஒரு செய்தியை இந்த உலகத்திற்கு நம்மை வைத்து போகிறான் என்பதை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படியே தூக்கி அவர்கள் கடலிலே போடப்பட்டார்கள் ஒரு மீன் இவரை எதிர்பார்த்து வாயை திறந்து இருந்தது அந்த வாயை வைத்துக்குள்ளே அந்த மீனின் வயிற்றுக்குள்ளே யூனுஸ் அலை இஸ்லாம் சென்றார்கள் அந்த மீன் வயிற்றுக்குள்ளே நாற்பது நாட்கள் இருந்தார்கள் அந்த மீன் வயிற்றுக்குள்ளே இருந்துதான் அல்லாஹுவிடத்திலே ஒரு அது அற்புதமான களிமாவை ஓதினார்கள் அல் குரான் கரீம்ஸ் பிரியாணி பாரடைஸ் அத்லிபட்டி அண்ட் கேட்ரிங் சர்வீசஸ் கோடம்பாக்கத்தின் அரிசுவை அடையாளம் சொல்கிறது வதன்னூனி ذهب مغاضبا فظلنا الا نقدر عليه ونادى في الظلمات الله لا اله الا انت سبحانك தன்னூனி என்று அல்லாஹ் சொல்கிறான் மீன் வயிற்றுக்குள்ளே இருந்தவர் மீன் உடையவர் அவர் இருளிலே இருந்து கொண்டு அல்லாஹுவை அழைத்தார் லா இலாஹ இல்லா அந்த சுபஹ இன்னி குன்து மினம் வாலிமி எனவே தான் இந்த கலிமாவுக்கு களிமையை யூனிஸ் என்று சொல்கிறோம் யூனிஸ் தான் ஓத கலிமா இது இதை ஓத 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 அல்லாஹு தாளா அவர்களுக்கு இருந்த அந்த நெருக்கடியை நீக்கி கொடுத்தான் அந்த மீன் வயிற்றுக்குள்ளே இருந்த எந்த சேதாரமும் அவர்களுக்கு ஏற்படவில்லை எந்த விதமான இடைஞ்சலும் அவர்களுக்கு ஏற்படவில்லை எந்த விதமான அசௌகரிய கோளாறும் ஏற்படவில்லை அல்லாஹுத்தலா அவர்களை பாதுகாப்பாக வெளியே கொண்டு வந்தான் என்ற செய்தியையும் அல்லாஹ் சொல்கிறான் அது மட்டுமல்ல அவர்கள் ஓதிய களிமாவினுடைய பறக்கத்தினாலே அவர்கள் ஓதிய அந்த வார்த்தை தான் அவர்களை கொண்டு வந்தது என்ற செய்தியும் அல்லாஹ் சொல்கிறான் அன்னஹு முசபிஹின் அவர் மட்டும் தஸ்பீகை செய்யக்கூடிய நபர்களில் ஆகாமல் இருந்திருந்தால் அந்த தஸ்பீகை அவர் ஓதாமல் இருந்திருந்தால் கையாமத்து நாள் வரை அந்த மீன் வயிற்றுக்குள்ளேயே அவள் இருந்து இருப்பார் என்று அல்லாஹ் சொல்கிறான் அப்போ இந்த செய்தியையும் இந்த யூனிஸ் அலை இஸ்லாமுடைய வரலாற்றிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் பொதுவாகவேங்க அல்லாஹனுடைய கோபம் பெரிதா அல்லாஹனுடைய அருள் பெரிதா என்றால் அல்லாஹனுடைய அருள்தான் பெரியது அல்லாவின் கோபம் அதற்கு தான் எனவே தான் யூனிசைஸ்லாம் சமுதாய மக்கள் அந்த வேதனையை நேரடியாக கண்ணுக்கு எதிரில் பார்த்த உடனே அப்படி கரைஞ்சி அல்லாட்டை அழுந்து உருகி தௌபா செய்தார்கள் அல்லாஹுவின் வேதனை பின்னுக்கு தள்ளிவிட்டார்கள் அல்லாவின் அருள் முன்னுக்கு வந்துவிட்டது அல்லா தண்டிக்கணும்னு நினச்சான் ஆனால் அவங்களுடைய அழுகையை அவங்களுடைய கதறலை அவங்களுடைய தௌபாவை அவங்களுடைய பாவ மன்னிப்பை பார்த்து அல்லாஹ் மனமுருகி தன்னுடைய ரஹமத்தை கொடுத்து அவர்களை பாதுகாத்தான் தன்னுடைய வேதனையை பின்னுக்கு தள்ளிவிட்டான் வாங்கிவிட்டான் இது ஒரு முக்கியமான செய்தி இந்த வரலாற்றின் நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டிய முக்கியமான முதன்மையான செய்தி எப்பொழுதுமே அல்லாவின் அருள் மிஞ்சி நிற்கும் நாம் எவ்வளவு பாவங்கள் எவ்வளவு தவறுகள் எவ்வளவு குற்றங்கள் செய்திருந்தாலும் நாம் அல்லாஹ்வின் சன்னிதானத்திலே மன்னிப்பு கேட்டுவிட்டால் அழுதுவிட்டால் கரைந்துவிட்டால் கரைந்து தௌபா செய்துவிட்டால் நிச்சயம் அல்லாஹ் தன் அருளை கொண்டு நம்மை அணவரித்துக் கொள்கிறான் அவனுடைய கோபம் என்பது பின்னால் போய்விடுகிறது என்று ஹசரத் ரசூலுல்லா இஸ்வல்லாசுன்னு சொன்னாங்க இதை தான் யூனுஸ்லை இஸ்லாமுடைய சமுதாயத்தில் நம்ம பார்க்க முடியுது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூனுஸ் அலை இஸ்லாமுடைய சமுதாயத்தினுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டான் இதே வரலாற்று துறையிலே ஒரு செய்தி வருகிறது ஃபிரோனும் கடைசியிலே அல்லாஹ் விடத்திலே மன்னிப்பு கேட்டான் என்ன வேதனையை பார்த்த ஒன்று அதாவது நைல் நதியில் மூழ்கக்கூடிய அந்த நேரம் எல்லாரும் முங்கி இருக்கான் இவனும் முங்க போகிறான் முங்கி கொண்டிருக்கான் அந்த நேரத்தில் அவன் சொன்னான் பனுஇஸ்வர வேரர்கள் எந்த ரப்பை ஏற்றுக்கொண்டார்களோ அந்த ரப்பை நானும் ஏற்றுக்கொண்டு சொன்னான் அந்த நேரத்தில் ஜிப்ரேல் இஸ்லாம் இறங்கி வந்து மண்ணை எடுத்து அவன் வாயிலை வைத்து அடைத்து நீ போ என்று அப்படியே அவனை சமாதி கட்டினார்கள் இங்கே ஒரு கா ஒரு கேள்வி நமக்கு எழுது ஃபிரோனினுடைய தௌபாவை ஏன் நல்லா ஏற்றுக்கொள்ளவில்லை ஏன் யூனுசுலமியினுடைய சவுதா சமுதாயத்தினுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டான் என்றால் பொதுவாகவே தௌபா ஏற்றுக்கொள்ளப்படுதல் என்பது எதுவரை என்றால் தொண்டைக்குழியிலே ரூஹ் வந்தடையும் நேரம் வரை அதாவது சக்கராத்து வரை ஒருவர் தௌபா செய்யலாம் சக்கராத்தினுடைய காலத்து வரை அந்த நேரம் வரை தௌபா செய்யலாம் எப்பொழுது சக்கராத்தினுடைய நேரம் வந்து விட்டதோ தௌபாவினுடைய வாசல் அடைக்கப்பட்டுவிடும் சக்கராத்து என்ற ஒன்று வரை எல்லாம் நீட்டி வைத்திருக்கிறான் தௌபாவினுடைய காலத்தை எப்போ சக்கராத்தை பார்த்துட்டாரோ அதுக்கு முன்னாடி தௌபா ஏதுக்க விடாது ஃபிரவுன் சக்கராத்தை பார்த்தவுடன் தௌபா செய்கிறான் யூனு இஸ்லாமுடைய சமுதாயம் சக்ராந்தவரில் அவங்களுக்கு வேதனையினுடைய முதல் துளி இந்த வந்த உடனே அந்த ஸ்பாட்லேயே அவங்க வனம் தெரிந்து வெளியே வந்துட்டாங்க அதிலிருந்து வெளியே வந்துட்டாங்க தௌபா செஞ்சுட்டாங்க உடனே அவள் அல்லாஹ் அவளுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டான் இந்த செய்தியையும் இந்த இந்த யூனுஸ் அலை இஸ்லாமுடைய வரலாற்றில் தான் தெரிந்து கொள்ளக்கூடிய இரண்டாவது முக்கியமான செய்தி மூன்றாவது முக்கியமான ஒரு செய்தி இருக்கிறது உங்களுக்கும் எனக்கும் எல்லோருக்குமான செய்தி இருக்கிறது யூனுஸ் அலை இஸ்லாமை அல்லா மீன் வயிற்றிலிருந்து வெளியே கொண்டு வந்தான் ஏன் கொண்டு வந்தான் என்ற ஒரு காரணத்தை சொல்கிறான் கான மினல் முசபிஹின் இப்பொழுது மட்டும் அல்ல இவருக்கு ஏற்பட்ட இந்த சிரமத்தின் நேரத்தில் மட்டுமல்ல இதற்கு முன்னாலேயே இவர் அல்லாகுவை துதிப்பவராக நினைப்பவராக விக்கிரி செய்பவராக இருந்தார் என்று அல்லாஹ் சொல்கிறார் அப்போ முன்னாலிருந்தே அல்லாஹுவோடு தொடர்பு தொடர்பு உடை உடையவராக முன்னாலேயே அல்லாகுவை விகிருதி செய்யக்கூடியவராக வணங்கக்கூடியவராக தொடக்கூடியவராக தஸ்பீ செய்யக்கூடியவராக துவா செய்யக்கூடியவராக இருந்ததினாலே அவரின் கஷ்டகாலத்திலே அல்லாஹூ தாலா உதவியையும் ஒத்தாசையையும் தன்னுடைய பேருதவியையும் அவருக்கு காண்பித்தான் என்று அல்லாஹ் சொல்கிறான் பிரோனும் அல்லாவை கூப்பிட்டான் என்னை எப்படியாவது காத்து காப்பாற்று என்று கேட்டான் ஆனால் பதில் கிடைக்கவில்லை வரலாற்றில் இப்படி ஒரு செய்திருக்கிறது இருக்கிறது அலை இஸ்லாம் மீன் வைத்துக்குள்ளே இருந்து துதிக்கும் பொழுது அல்லாஹை அழைக்கும் பொழுது மலக்குகள் சொன்னாகலாம் எங்கிருந்தோ கேட்ட குரல் திரும்ப திரும்ப கேட்ட குரலாக இருக்கிறது யாருடைய குரல் இறைவா எப்படியாவது இந்த குரலுக்கு நீ பதிலை கொடு என்று மலக்குகள் சொன்னாகலாம் பிறோனும் கூப்பிட்டான் தன்னுடைய நெருக்கடி நேரத்திலே நீரிலே மூழ்கும் நேரத்திலே அந்த குரலை கேட்டவுடன் மலக்குகள் சொன்னாங்களாம் அந்த குரலை கேட்டதே இல்லையே இல்லையா இப்பதான் கேட்குறோம் இந்த குரலுக்கு எந்த நீ சாய்க்காதே ரப்பே இவன் கஷ்டப்படுறதுனால கேட்குற மாதிரி தெரியுது சிரமத்தில் இருக்கிற மாதிரி கேட்குற மாதிரி தெரியுது இது அப்படி உற்று ரப்பே என்று மலக்குகள் அல்லாஹ் சொன்னதாக ஒரு செய்தி இருக்கிறது எனவே தான் நபிகள் சொன்னார்கள் தாரிஃப் ரஹா யாரிஃப் விஷத் தான் அதிகமாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறது சந்தோஷமாக இருக்கும் பொழுது ஆனந்தமாக இருக்கும் பொழுது நீங்கள் அல்லாஹ் விடத்திலேயே அதிகம் கேட்டுவிடுங்கள் நீங்கள் கஷ்டப்படும் பொழுதும் நீங்கள் பொழுது அல்லாஹ் உங்களுக்கு தானாக தருவான் இந்த முக்கிய செய்தியும் இந்த யூனிஸ் அலி இஸ்லாவுடைய வரலாற்றுக்கு பின்னால் நமக்கு இருக்கிறது வல்ல அல்லாஹ் இந்த அமீனுடைய வரலாற்றின் மூலமாக நல்ல பாடத்தை இந்த சிறந்த மூன்று பாடத்தை எல்லாம் நமக்கு தந்திருக்கிறான் நம்முடைய அறிவுக்கு எட்டிய விஷயத்தில் இந்த மூன்று விஷயம் நமக்கு தெரிந்திருக்கிறது இன்னும் எக்கச்சக்கமான விரிவுரைகளையும் விளக்க உரைகளையும் பெருமக்கள் எழுதித்திருக்கிறார்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இந்த அமீனுடைய வரலாற்றை கேட்டதிலிருந்து நாம் இதை பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல தோஃபிக்கை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லா வழங்குவானாக ஆ மீன் வாஹ்ரு தாவானா அனில் அஹமது இல்லாஹி ரபின் அஸ்லாம் வலைக்கும்